ஒவ்வொரு மதமும் சொல்கிறது கடவுள் இருக்கிறார் என்று. மதம் சார்ந்த மனிதன் அவன் என்ன செய்வான் அல்லது அவள் என்ன செய்வாள்? வெளிப்புற சிலைகளுக்கு முன் தலை வணங்குவார்கள். அதுதான் அவர்களின் நம்பிக்கையின் அளவு. அது சரியா தவறா? நான் கருத்து எதுவும் சொல்ல மாட்டேன். ஆன்மீகம் சொல்கிறது கடவுள் எங்கும் இருக்கிறார். கடவுளின் இருப்பை உன்னுள் உணர்ந்து கொள். நீங்கள் வெளியே தேட வேண்டியதில்லை. அதனாலதான் சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன, கடவுள் அல்லது ஆத்மாவை அந்தர்யாமின் உள்ளுக்குள் குடியிருப்பவன் என்று விவரிக்கிறது. அந்த அந்தர்யாமினை வெளியில் தேடுவது அந்த விளக்கத்திற்கே எதிரானது அல்லவா? அதன் நோக்கமே மாறிவிடுகிறது. கடவுளை உங்களுக்கு வெளியே எப்படி உங்களால் உணர முடியும்? உங்களால் எப்போதும் அவ்வாறு உணர முடியாது. நமது ஐம்புலன்களால் உணரக்கூடிய விஷயங்கள் மட்டுமே வெளிப்புறமாக உணரக்கூடிய விஷயங்கள். அவை பொருட்களாக இருக்க வேண்டும். கடவுளை ஒரு பொருளாக ஆக்க முடியாது. ஏனென்றால் கடவுள் பொருட்களுக்கு அப்பாற்பட்டவர்.